Tamil சினிமாவில் முன்னணி நடிகராக வலம் வரும் அஜித் நடிப்பில் தற்போது விடாமுயற்சி மற்றும் குட் பேட் அக்லி என இரண்டு திரைப்படங்கள் ரிலீஸ் செய்வதற்கு ரெடியாக உள்ளது. சினிமா மட்டுமன்றி தற்போது தனக்கு மிகவும் பிடித்த கார் ரேஸில் ஈடுபட்டு வருகின்றார் அஜித். சமீபத்தில் இவர் துபாயில் நடந்த கார் ரேஸில் மூன்றாம் இடம் பிடித்து வெற்றி பெற்றிருக்கின்றார். இந்த வெற்றியை பாராட்டி சினிமா நட்சத்திரங்கள், ரசிகர்கள் என அனைவரும் வாழ்த்துக்களை தெரிவித்திருந்தனர். இவ்வாறான சூழலில் ஒன்றிய அரசு அஜித்திற்கு பத்மபூஷண விருதை வழங்கியிருக்கின்றது. இதேவேளையில் இந்த பத்மபூஷண விருது வென்றுள்ள நடிகர் அஜித்குமாருக்கு வாழ்த்துக்கள் குவிந்த வண்ணம் உள்ள நிலையில் அவருடைய சொத்து மதிப்பு குறித்தும் தகவல் வெளியாகியுள்ளது. அதன்படி ஒரு படத்தில் நடிக்க 150 கோடி வரை சம்பளம் பெறும் அஜித்குமாரின் சொத்து மதிப்பு 350 கோடிக்கு மேல் இருக்கும் என்று கூறப்படுகின்றது. அது மட்டுமன்றி இவரிடம் பல்வேறுபட்ட சொகுசு கார்கள் இருக்கின்றன. இதை தவிர அஜித் சென்னையில் பல கோடி மதிப்பில் ஆடம்பர பங்களா ஒன்றையும் கட்டியிருக்கின்றார்.